வணக்கம், Vibis Honey Josephine. இன்னைக்கு வந்து நம்ம தேன் எடுக்கிறது நேச்சுரலா வந்து நம்ம இயற்கையா தேன் எடுக்கிற இன்னைக்கு அந்த இதை பார்க்க போறோம். ஒவ்வொரு பெட்டியில எப்படி தேன் வச்சிருக்கோமான்னு பார்க்கணும். அதே மாதிரி இந்த தேங்காய் நார் இது வந்து இந்த புகை வந்து கெடுதல் இல்லை, அதே மாதிரி வாசனை இருக்காது. இந்த உள்ளுக்குள்ள போட்டு ஒரு தீக்குச்சி போட்டு போட்டோம்னா இதுல புகை வரும். இதை வந்து லேசா மேலாப்புல, அதாவது இந்த பெட்டியில இப்போ ஃபுல்லா தேன் வச்சிருக்கு. கீழே உள்ள பெட்டி ஃப்ரூட் சேம்பர், மேல உள்ளது சூப்பர் சேம்பர். இந்த சூப்பர் சேம்பர்ல இந்த மாதிரி நல்லா தேன் வச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இந்த இதை எடுக்கணும். இதுல லேசா புகையை காமிச்சோம்னா இதுல உள்ள தேனி எல்லாம் கீழே இறங்கிடும், அடி பெட்டியில இறங்கிடும். அதுக்கப்புறம் நம்ம இந்த அடையை எடுத்து, அதாவது தேனியும் நம்ம கூட வாழணும், தேனை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். தேனியை வந்து நம்ம விரட்டல, துன்புறுத்தல. இதை வந்து பாத்தீங்கன்னா இதுல இப்ப தேன் வச்சுக்கிட்டு இருக்குது. இந்த இது வந்து நம்ம இப்ப இந்த புகை வந்து தேனீக்களுக்கு பிடிக்காது. அது ஒரு மாதிரி எரிச்சல் ஊட்டுறதுனால ஆஹ் அதை விட்டு விலகி போறதுக்காக முயற்சி பண்றப்பதான் நம்ம இந்த அடையை எடுக்கிறோம். இதுல எல்லாம் தேன் வச்சு பார்த்தா சீல் பண்ணிட்டு இருக்குது. அதாவது இந்த மாதிரி சீல் பண்ணிட்டா பக்குவப்படுத்தப்பட்ட தேனுன்னு அர்த்தம். அதே நேரம் இன்னொரு சைடு வந்து பாத்தீங்கன்னா சீல் பண்ணாம இருக்கு. இந்த மாதிரி சீல் பண்ணாத தேன் என்ன ஆகும்னா லைட்டா டென்சிட்டி வந்து கம்மியா இருக்கும், அதாவது அடர்த்தி வந்து குறைய இருக்கும். இன்னைக்கு நம்ம வந்து தேனி, அதாவது தேன் பெட்டிகள் ஒரு முந்நூறு பெட்டி இங்க இருக்கிற இந்த நம்ம கொய்யக்கரப்பட்டியில இருந்து இந்த தேனை வந்து ஹார்வெஸ்ட் பண்றதை இப்ப நம்ம பாக்குறோம். எல்லா சட்டங்களும் ஒரு சைடு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சீல் பண்ணிருக்கும், இது சீல் பண்ணாமலும் இருக்கும். இந்த மாதிரி தேனை வந்து லைட்டா லேசா வந்து மூடி போட்டு மெழுகு போட்டு மூடி இருக்கிறத லேசா நம்ம கத்தியில வந்து சீவிட்டு இதை வந்து பாத்தீங்கன்னா தேனை வந்து அறுவடை பண்றோம்.
இப்போ இந்த சட்டத்துல துளி கூட தேன் இல்லை, சுத்தமா வந்து தேன் வந்துருச்சு. இதுல உள்ள தேன் ஃபுல்லா நம்மளுக்கு இங்க, ஆனா அடை உடையல, அடை டேமேஜ் ஆகாம அப்படியே இருக்கும். ஆனா தேன் மட்டும் நம்ம பெட்டியில வந்துடும். இந்த மாதிரிதான் இப்ப நம்ம தேன் எடுக்கிற முறை. இன்னொரு எக்ஸ்ட்ரா இருந்தா எடுத்து வந்து இப்ப இந்த சட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா சீல் பண்ணல. சீல் பண்ணாம இருக்கிற இந்த தேனை வந்து நம்ம எடுக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி கத்தி போட்டுலாம் சீவ வேண்டியது இல்லை. இதுல அப்படியே இதை வச்சுட்டு அப்படியே சுத்திடலாம். இதுக்கு வந்து கத்தி தேவையில்லை. இதுல வந்து ஃபுல்லா தேன் இருக்குது. இதை அப்படியே வச்சுதான் சுத்தலாம். சும்மா ஒரு பத்து சுத்து சுத்துனா போதும். ரொம்ப இதை போட்டு அப்படியே ரொம்பலாம் எடுக்க வேண்டியதில்லை. ஒரு பத்து சுத்து சுத்துனோம்னா அதுல உள்ள தேன் ஃபுல்லா வந்துடும். இல்ல, இது வந்து கம்ப்ளீட்டா ஃபுல்லா வந்துருச்சு. இதுக்குள்ள தேனே கிடையாது, இதுக்குள்ள சுத்தமா வந்துருச்சு. கொஞ்சம் வெயிட் ஜாஸ்தியா இருக்கு. இந்த இந்த சட்டத்துல வெயிட் ஜாஸ்தியா இருக்கிறதுனால ரப்பர் பேண்ட் ரெண்டு சைடும் வந்து ரப்பர் பேண்ட் போடணும் நம்ம. இல்லாட்டினா அடை உடையும். அதுக்காக தான் இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போடுறது வந்து அடை உடையாம இருக்கிறதுக்காக இதை போடுறோம்.
ஓய், நீங்க ஒரு வீடியோ சுத்தி வீடியோ எடுக்கணும்.
இந்த மாதிரி கீழே அடியில தட்டிட்டா இது போதுன்னு அர்த்தம். ஏன்னா இது எடுத்து முடிச்சாச்சு. இனிமேல் தூக்கி ஊத்திட்டு அடுத்தது நம்ம எடுக்கணும். இந்த இப்போ நல்லா சுத்துது உள்ளுக்குள்ள தேனு சேர்த்து சுத்துறப்ப இது தட்டுது. அப்ப இதோட நம்ம நிப்பாட்டிக்கணும். இந்த அதுக்கடுத்து நம்ம ஊத்திட்டு திருப்பி எடுத்துக்கலாம்.
வந்து நம்ம ஒரு முப்பது பெட்டிகள்ல ஒரு ஒன்றரை மணி நேரத்துல தேன் எடுத்திருக்கோம். அந்த தேன் வந்து மூணு எக்ஸ்ட்ராக்டர்லையுமே ஃபுல்லா இருக்குது. இதை வந்து இப்போ நம்ம ஊற்ற போறோம். எப்படியும் வந்து ஒவ்வொன்றுலையும் ஒரு பன்னெண்டு கிலோ பதினஞ்சு கிலோ இருக்கும். இது வந்து பல பூக்கள் தேன். இங்க வந்து தனி மலர் தேன் வந்து எடுக்க முடியாது. பல பூவுல இருந்து எடுக்கிற தேன் தான் இங்க வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதை தூக்கி சரி போட வேணாம், சரி போட வேணாம், அதை தூக்கி அப்படி அப்படியே அதை வச்சிருக்கேன். இப்போ நம்ம அதாவது இன்னும் மீதி உள்ளதுகள்லாம் சாயங்காலம் வரை எடுத்தோம்னா எப்படியும் ஒரு இரநூறு இரநூத்தம்பது கிலோ வந்து நம்மளுக்கு இந்த இடத்துல தேன் கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நம்ம பெட்டிகள் போட்டிருக்க இடத்துல எல்லாம் இப்போ அடுத்து வந்து இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா புங்க மரம் இப்போ பூத்துட்டு இருக்குது. அடுத்து உசில மரம் பூக்க ஆரம்பிக்கும். இனிமே தான் வந்து செம்மரம், சந்தன மரம் இதுகளெல்லாம் அடுத்து வரிசையாக பூக்க ஆரம்பிக்கும். காட்டு பகுதியெல்லாம் நிறைய தேன் கிடைக்கும். பிளைன்ஸில் இப்போ மாமரம் வந்து மா சீசன் ஆயிடுச்சு. இப்போ வேப்ப மரம் நம்மளுக்கு வந்து புங்க மரம், இப்போ அதே மாதிரி முருங்கை, முந்திரி, முந்திரியெல்லாம் நல்ல இப்போ தேன் வைக்கிற நேரம் ஒயிட் கலர்ல அந்த தேன் வந்து ஒயிட் கலர்ல இருக்கும். அந்த மாதிரி இப்போ வந்து நம்மளுக்கு சீசன் டைம். சீசன் டயத்துல நம்ம வந்து பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்தே நம்மளுக்கு ஆரம்பிச்சிரும். அப்ப இருந்து நம்ம ஜூலை வர நம்மளுக்கு வந்து இது அறுவடை காலம். இதுல வந்து நிறைய தேன் வந்து ஒவ்வொரு இடம் மாத்தி இடம் மாத்தி கொண்டு போனோம்னா அதிகமா கிடைக்கும். ஒரே இடத்துல வச்சு எடுத்தோம்னா ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை எடுக்கலாம். இதுவே மைக்ரேட் பண்ணி எடுத்தோம்னா இருபது நாளைக்கு ஒரு தடவை இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நம்ம தேன் எடுக்கலாம். இப்போ இந்த சாயங்காலம் வந்து அடுத்து ஃபுல்லா, ஏன்னா இன்னைக்கு ஃபுல்லா எடுத்தது ஒவ்வொரு பேரெல்லாம் ஊற்றி கை போட்டுறாதீங்கப்பா. வணக்கம், VIBIS Honey Josephine. இன்னைக்கு நம்ம எடுத்த அந்த ரா ஹனி இருக்கு இல்லையா, அந்த மெழுகோட அந்த தேன் அடையோட இந்த மாதிரி சீல் பண்ண இந்த தேனை வந்து இப்போ நம்ம வந்து ஒரு பதினஞ்சு பேர் வேலை பார்க்குறாங்க நம்மள்ட்ட. அவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து சாப்பிட கொடுக்க, அதாவது இயற்கை அந்த இதை வந்து டேஸ்ட் பார்க்க போகிறாங்க. இதை சாப்பிட கொடுக்கறதுக்காக இப்போ எடுத்து வச்சுருக்கோம் இந்த தேனை. இதை வந்து இப்போ கட் பண்ணி எல்லாருக்கும் சாப்பிட கொடுப்போம். அவங்க டேஸ்ட் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லட்டும். Natural sweet, natural.
நினைத்தாலும் இனிக்கும், சுவைத்தாலும் இனிக்கும்.
அப்படியே சாப்பிடுங்க. சாப்பிட்றத எடுத்தோம்னா அப்ப அப்படி திருப்பி சாப்பிடாம இங்கிட்டு திருப்பி சாப்பிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுங்க, குறைய விடாம.
அப்படியா போங்க.
இல்ல
இந்தப்பா ஏய் தலையில தேய்ச்சிக்கியா கொஞ்சம் கொஞ்சம் எல்லாரும்.
யாராவது க்ளோஸ் அப்ல சாப்பிடுங்க. சாப்பிடுறியா? இல்ல நீ வா.
மோகன் பாய் வேணாமா?
எல்லாரும் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க, ரசிச்சு சாப்பிடுங்க.
போதுமா?
சாப்பிட மாட்டீங்களா?
தேன் சிறந்த பொருள் தானே.
காயம் சீக்கிரம் ஆறிடும்.
உலகத்திலே முதல் தரமான உணவு தேன்.
தேன் சாப்பிட்டா காயம் சீக்கிரம், எந்த நோயும் வராது.
உலகத்திலே முதல் தரமான உணவு தேன். நீங்கள் முதல் தரமான உணவு அப்படி நேரடியாக பண்ணையிலேருந்து சாப்பிடணும். நல்லா ஒரு பாட்டில் ஒன்று சார் ஒன்று ஸ்பூன் கண்டுபிடிச்சாரு தென்னை ஓலையில்.
வீட்டுக்கு வாங்கிட்டு போகணும்.
ஒரு பாட்டில் வாங்கிக்கலாமா?
வாங்க.
கடையில் இருக்கு, நான் விற்பனைக்கு வச்சுருக்காங்க.
சரி, வாங்கிட்டு போகலாம்.
பொண்ணு மாதிரி தேன் பண்ண போட்டுருக்காங்க. தேன் பண்ண.
இது மாசத்துக்கு ஒரு தடவை எடுப்போம்.
சரி சரி, அதை ஒன்று வாங்கிட்டு வாங்க.
நீங்க சாப்பிட்றீங்களா தேன்?
போதுமா? வாங்கிக்கலாம்.
அப்படியே வாங்க. ஏன்னா இது எங்கேயுமே அந்த மாதிரி நேச்சுரலா நம்ம வேலை இது பண்ணாலும் வாங்க முடியாது.
ஆ ஆ.
ஸ்பூன் போட்டு சாப்பிடுவோம். தேன் தான் லிக் பண்ணி தான் நக்கி தான் சாப்பிடணும். இன்னும் கொஞ்சம்
இல்லக்கா, போதும்.
போதுமா?